உங்கள் Spark Junction வழங்கும் குருப்பெயர்ச்சி பலன்கள். கலியுகாப்தம் 5126 குரோதி வருடம் 1/5/2024 முதல் 11/5/2025 வரைக்கான குருப்பெயர்ச்சி பலன்கள். கணித்தவர் ஜோதிட ஆசான் திரு ப. மணிகண்டன், ஸ்ரீ கணபதி ஜோதிட நிலையம், விஞ்ஞான மருத்துவ ஜோதிடம் மற்றும் வானியல் மருத்துவம், வடவள்ளி, கோவை. துலாம் ராசிக்காரர்களுக்கான நட்சத்திர வாரியான ராசி பலன்களை பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். செவ்வாயை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் 1, 2ஆம் பாதத்தில், அதாவது கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும், 3, 4ஆம் பாதத்தினருக்கு துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். நட்பு கிரகமான குரு 9ஆம் வீட்டில் சஞ்சரித்து சித்திரை 1, 2ஆம் பாதத்தினருக்கு அதிர்ஷ்டம், யோகம், செல்வாக்கு ஆகியவற்றை வழங்குவார். 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 8இல் சஞ்சரித்து உடல் பாதிப்பை ஏற்படுத்துவார். எதிர்பாராத இடமாற்றத்தை அளிப்பார். குரு பார்வையின் பலன்கள். 1, 2ஆம் பாதத்தினருக்கு குருவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதுடன் அவரது 5, 7, 9ஆம் பார்வைகளும் சாதகமாக இருப்பதால் சங்கடங்கள் விலகும். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை அடைவீர்கள். குலதெய்வ அருள் கிட்டும். பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் விலகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு 2, 4, 12ஆம் இடங்களின் மீது குருவின் பார்வை பதிவதால் பணவரவு திருப்தி தரும். வீடு கட்டி குடியேறும் நிலை ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்படும். குருவருளால் நன்மை அதிகரிக்கும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2ஆம் பாதத்தினருக்கு 6இல் சஞ்சரிக்கும் சனியால் அதிர்ஷ்டம் உண்டாகும். வழக்கு விவகாரம் வெற்றி பெறும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரிக்கும் சனியால் வீண் பிரச்சனைகள், பிள்ளைகளால் சங்கடம் ஆகியவை ஏற்படும். சொத்தில் பிரச்சனை, வழக்கில் தடை உருவாகும். ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம கேதுவால் குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் இழுபறி உண்டாகும். 7இல் சஞ்சரிக்கும் ராகுவால் ஆசை அதிகரிக்கும். சிலர் எதிர்ப்பாளினரின் வலையில் சிக்க நேரிடும். தம்பதிக்குள் பிரச்சனை ஏற்படும். கூட்டுத் தொழிலில் நெருக்கடி ஏற்படும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு 6ஆம் இட ராகுவால் அதிர்ஷ்டம் உண்டாகும். உடல்நிலை சீராகும். 12ஆம் இட கேதுவால் செலவு அதிகரிக்கும். வெளிநாட்டிற்கு செல்லும் முயற்சிகள் வெற்றியாகும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2ஆம் பாதத்தினருக்கு ஜூன் 15 முதல் ஆகஸ்ட் 16 வரையிலும், நவம்பர் 16 முதல் டிசம்பர் 15 வரையிலும், 2025 பிப்ரவரி 13 முதல் மார்ச் 14 ஆகிய காலங்களிலும், 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜூலை 17 முதல் செப்டம்பர் 16 வரையிலும், டிசம்பர் 16 முதல் 2025 ஜனவரி 13 வரையிலும், மார்ச் 15 முதல் ஏப்ரல் 13 ஆகிய காலங்களிலும் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் சங்கடங்கள் தீரும். பதவி உயர்வு கிடைக்கும்.
அரசு வழியில் முயற்சிகள் ஆதாயம் தரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவீர்கள். பொது பலன்கள். 1, 2ஆம் பாதத்தினருக்கு குருவின் சஞ்சாரமும் பார்வைகளும், 3, 4ஆம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும், 4 பாதத்தினருக்கும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவார்கள். வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். புதிய முதலீட்டில் லாபம் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். தொழிலை விரிவு செய்வீர்கள். பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி நீங்கும். உங்கள் உழைப்பிற்கு மதிப்பு அதிகரிக்கும். ஊதிய உயர்வு, புதிய பொறுப்பு ஏற்படும். செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஆகியவை உங்களை தேடி வரும். பெண்களுக்கு வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். உடல் பாதிப்பு நீங்கும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாணவர்களுக்கு 1, 2ஆம் பாதத்தினருக்கு தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு மேற்கல்வி முயற்சி அலைச்சலை கொடுக்கும். விடாமுயற்சியால் விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கும். உடல் நிலையை பொறுத்தவரை 1, 2ஆம் பாதத்தினருக்கு 6ஆம் இட சனியாலும், 3, 4ஆம் பாதத்தினருக்கு 6ஆம் இட ராகுவாலும் பாதிப்பு சற்று விலக ஆரம்பிக்கும். நெஞ்சுவலி, வயிற்றுவலி, சிறுநீரக கோளாறு, சுவாச பிரச்சனை, பிபி, சுகர், அல்சர், மன அழுத்தம் என அல்லல் பட்ட நீங்கள் குணமடைவீர்கள். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் ராகு சனி சஞ்சாரங்களும் 4 பாதத்தினருக்கும் நன்மை அளிக்கும். பணவரவில் திருப்தி உண்டாகும். பூமி, வீடு, வாகனம் ஆகியவை வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பரிகாரம்: தினமும் காலையில் நீராடி சூரிய பகவானை வழிபட அல்லல்கள் தீரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ராகுவை நட்சத்திராதிபதியாகவும் சுக்கிரனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் துடிப்புடன் செயல்படக்கூடியவர்கள். தனக்காரகனான குரு மே 1 முதல் ராசிக்கு 8இல் சஞ்சரிக்கிறார். குரு ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்திற்கு உரியவர். அந்த இரண்டும் மறைவுஸ்தானம் என்ற நிலையில் இப்போது அவர் சஞ்சரிக்கும் 8ஆம் இடமும் மறைவுஸ்தானமே. முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். உடல் நிலையில் சங்கடம் தோன்றினாலும் விரைவில் குணமடைவீர்கள். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்பட்டாலும் நன்மை உண்டாகும். குரு பார்வையின் பலன்கள். அஷ்டம குருவின் 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 12இல் பதிவதால் செலவு அதிகரிக்கும். அசையா சொத்து வாங்குவீர்கள். பணியாளர்கள் சிலர் வெளிநாட்டு வேலைக்கு செல்வீர்கள். குருவின் 7ஆம் பார்வை ராசிக்கு 2இல் பதிவதால் பணவரவு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். குருவின் 9ஆம் பார்வை ராசிக்கு 4இல் பதிவதால் ஆரோக்கியம் மேம்படும். வாகனம், சொத்து வாங்குவீர்கள். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 5இல் சஞ்சரிக்கும் சனியால் வீண் பிரச்சனை, சங்கடம் ஆகியவை தோன்றும். பிள்ளைகளின் செயல்கள் அதிருப்தி தரும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை தோன்றும். உயர்கல்வி முயற்சியில் தடை ஏற்படும். வியாபாரம், தொழில் ஆகியவை எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும்.
ராகுகேதுவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 6ஆம் இட ராகுவால் ஆற்றல் அதிகரிக்கும், அதிர்ஷ்டம் உண்டாகும். நினைத்ததை நினைத்தபடி செய்வீர்கள். வழக்கு முடிவிற்கு வரும். 12ஆம் இட கேதுவால் செலவு அதிகரிக்கும். அசையா சொத்து வாங்குவீர்கள். கல்வி வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்லும் முயற்சி ஜெயமாகும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை ஜூலை 17 முதல் செப்டம்பர் 16 வரையிலும், டிசம்பர் 16 முதல் 2025 ஜனவரி 13 வரையிலும், மார்ச் 15 முதல் ஏப்ரல் 13 வரை ஆகிய காலங்களில் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்கள் விரும்பிய தொழில் மாற்றத்தை பெறுவீர்கள். அரசு வழி முயற்சி வெற்றி பெறும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் முயற்சி வெற்றி பெறும். பொது பலன்கள். குருவின் பார்வையும் 6ஆம் இட ராகுவும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் உயர்வை உண்டாக்குவார்கள். புதிய சொத்து வாங்குவீர்கள். பொருளாதாரம் கூடும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு ஆகியவை தேடி வரும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை தொழிலில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். பெற்றோரின் கனவை நனவாக்குவீர்கள். சிலர் புதிய கிளை தொடங்குவீர்கள். உற்பத்தி அதிகரிப்பால் அதிகபட்ச லாபம் தோன்றும். பணியாளர்கள் உழைப்பிற்கு மதிப்பில்லை என்ற சங்கட நிலை மாறும். உங்கள் திறமைக்கு முதலாளி மதிப்பளிப்பார். ஊதிய உயர்வு, புதிய பொறுப்புகள் தேடி வரும். பணியாளர்களுக்கு நெருக்கடி நீங்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு ஏற்படும். பெண்களுக்கு குரு பார்வையும் ராகுவின் சஞ்சாரமும் முன்னேற்றம் தரும். ஆரோக்கியம் உண்டாகும். மேற்கல்வி முயற்சி வெற்றி தரும். வேலை வாய்ப்பு உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். கல்வியை பொறுத்தவரை மாணவர்களுக்கு குருவின் பார்வை வாக்குஸ்தானத்திற்கு உண்டாவதால் பொதுத் தேர்விலும் போட்டித் தேர்விலும் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படி எண்ணம் நிறைவேறும். விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடத்தில் இடம் கிடைக்கும். உடல்நிலையை பொறுத்தவரை நெஞ்சு வலி, வயிற்று வலி, ஜீரணக் கோளாறு, சிறுநீரக பிரச்சனை, உடல் பலவீனம், சுவாச பிரச்சனை, அல்சர், மன அழுத்தம் என பாதிப்புக்கு ஆளான நீங்கள் அவற்றில் இருந்து குணமடைவீர்கள். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை குருவின் பார்வை தன சுகஸ்தானத்திற்கு உண்டாவதால் வருமானம் உயரும். சொத்து பொன்பொருள் சேரும். விரும்பிய வாகனம் வாங்குவீர்கள். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பரிகாரம்: காளிகாம்பாளை வழிபட்டு வர இன்னல்கள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். குருவை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு, அதாவது துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும், 4ஆம் பாதத்தினருக்கு அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும் உள்ளனர். விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு மே 1 முதல் குரு 8இல் சஞ்சரித்து முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் தருவார். உடல் பாதிப்பு மறையும். இடமாற்றத்தை உண்டாக்கி ஏற்றம் தருவார். 4ஆம் பாதத்தினருக்கு 7இல் சனி சஞ்சரிப்பதால் சங்கடங்கள் தீரும். தொழில் பணியில் முன்னேற்றங்கள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும்.
குரு பார்வைகளின் பலன்கள். 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு 8இல் சஞ்சரித்தாலும் குருவின் 5, 7, 9ஆம் பார்வைகளால் அசையா சொத்துக்கள் சேரும். பணியாளர்கள் சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை சிலருக்கு அமையும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசி 3, 11ஆம் இடங்களுக்கு குரு பார்வை உண்டாவதால் தொட்டது துலங்கும். தொழிலில் லாபம் கிடைக்கும். சனியின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரிக்கும் சனியால் வீண் பிரச்சனை, சங்கடம் ஆகியவை தோன்றும். பிள்ளைகளின் செயல்கள் அதிருப்தி தரும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை, வழக்கு ஆகியவை ஏற்படும். 4ஆம் பாதத்தினருக்கு 4இல் சஞ்சரிக்கும் சனியால் வாகனம், சொத்து, சுகம் என நன்மை நடந்தாலும் உடல் உபாதைகள் ஏற்படும். சனியின் 10ஆம் பார்வை ராசிக்கு உண்டாவதால் சங்கடங்கள் அதிகரிக்கும் என்றாலும் மே 1 முதல் குரு பார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்களுக்குள் புதிய சக்தி தோன்றும். ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு 6ஆம் இட ராகுவால் அதிர்ஷ்டம் உண்டாகும். உடல் பாதிப்பு விலகும். வழக்கு முடிவிற்கு வரும். 12ஆம் இட கேதுவால் செலவு அதிகமாகும். சொத்து வாங்குவீர்கள். 4ஆம் பாதத்தினருக்கு 5ஆம் இட ராகுவால் பிள்ளைகளால் கவலைகள் உண்டாகும். சொத்தில் வில்லங்கம், வழக்கு ஆகியவை ஏற்படும். 11ஆம் இட கேதுவால் வருமானம் அதிகரிக்கும். மேற்கல்வி மற்றும் வேலைக்காக வெளிநாடு செல்லும் முயற்சி நிறைவேறும். சூரியனின் சஞ்சாரத்தை பொறுத்தவரை 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு ஜூலை 17 முதல் செப்டம்பர் 16 வரையிலும், டிசம்பர் 16 முதல் ஜனவரி 13 வரையிலும், மார்ச் 15 முதல் ஏப்ரல் 13 ஆகிய காலங்களிலும், 4ஆம் பாதத்தினருக்கு ஏப்ரல் 14 முதல் மே 13 வரையிலும், ஆகஸ்ட் 17 முதல் அக்டோபர் 17 வரையிலும், 2025 ஜனவரி 14 முதல் பிப்ரவரி 12 ஆகிய காலங்களிலும் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரம் முன்னேற்றத்தை தரும். வியாபாரிகள், தொழிலாளர்கள், பணியாளர்களின் நிலை உயரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பொது பலன்கள். 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும் 6ஆம் இட ராகுவும், 4ஆம் பாதத்தினருக்கு குருவின் சஞ்சாரமும் பார்வைகளும், 11ஆம் இட கேதுவும், 4 பாதத்தினருக்கும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வார்கள். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி தோன்றும். தொழில் சூழ்நிலையை பொறுத்தவரை தொழிலில் தடை, முயற்சி கைகூடாத நிலை என்ற நிலை மாறி நன்மை உண்டாகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பர். புதிய வாடிக்கையாளர்கள் ஆதரவால் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். சிலர் வெளியூரில் புதிய கிளை தொடங்குவீர்கள். பணியாளர்களின் திறமை வெளிப்படும். வேலையில் முன்னேற்றம், எதிர்பார்த்த ஊதிய உயர்வு ஆகியவை கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு நெருக்கடி விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஆகியவை உண்டாகும். பெண்களுக்கு யோக காலமாக இது இருக்கும். முயற்சி வெற்றியாகும். உடல் பாதிப்பு விலகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். சிலர் மேற்கல்விக்காக வெளிமாநிலம், வெளிநாடு செல்வீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரை பரம்பரை நோய், தொற்று நோய்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். சரியான மருத்துவரை சந்தித்து சிகிச்சை செய்து கொள்வீர்கள். உடல்நிலை சீராக இருக்கும். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட முயற்சிகள் நடந்தேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொத்து பொன்பொருள் சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பரிகாரம்: பழனிமலை முருகனை தினமும் வழிபட்டால் வாழ்வு வளமாகும். மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களையும் தொடர்ந்து பெற நமது சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்மளை சோசியல் மீடியா பேஜில் ஃபாலோ பண்ண விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணியும் ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.